காயின் கலெக்ட் பண்ணுறதுக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியல, இன்வெஸ்ட்மெண்ட்க்கு கையில் காசு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் அஞ்சு ஈஸி டிப்ஸ் வந்து சொல்கிறேன். ஸ்கூல் காலேஜ் போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மின்ட் வைஸ் காயின் கலெக்ஷன். உங்ககிட்ட இருக்கிற காயின்ஸில் வந்து இயருக்கு கீழே வந்து மின்ட் மார்க் இருக்கும். அந்த மின்ட் மார்க்கை வந்து நீங்கள் வித்தியாசப்படுத்தி காயின் வந்து கலெக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி காயின் கலெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பெருசாக வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவைப்படாது. இயர் வைஸ் காயின் கலெக்ஷன். இப்போ நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற காயின்ஸ்லேருந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒன் ருபி காயினில் வந்து டூ தௌசண்ட் ஒன்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் காயின் கலெக்ட் பண்ணிங்கன்னா அஞ்சு காயின் உங்ககிட்ட வந்துடும். இதே மாதிரி இரண்டு ரூபாய் ஐந்து ரூபாய் காயின் கலெக்ட் பண்ணும்போது ஃபிஃப்டீன் டைப்ஸ் ஆஃப் காயின் வந்து உங்ககிட்ட வரும். இதுவும் ஒரு காயின் கலெக்ஷன் தான். இந்த மாதிரி காயின் கலெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவை கிடையாது. பைசா காயின்ஸ். வீட்டில் இருக்கிற ஐந்து பைசா, பத்து பைசா, இருபது பைசாலாம் வந்து கலெக்ட் பண்ணுங்கள். பைசா காயின்ஸ் வந்து கலெக்ட் பண்ணும்போது உங்களோட காயின் கலெக்ஷன் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி உங்களுக்கே ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் காயின் கலெக்ட் பண்ணுறதுக்கு பெருசாக எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவை கிடையாது. நெக்ஸ்ட் வந்து ஃபேமிலி. நீங்கள் காயின்ஸ்க்கு வந்து கலெக்ட் பண்ணுறத வந்து வீட்டில் சொல்லுங்கள். காயின் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த காயின்ஸ்லாம் வந்து வீட்டில் காட்டுங்க. தாத்தா பாட்டிக்கிட்டலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற பழைய காயின்ஸ் வந்து உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. உங்களோட ஆர்வத்தை பார்த்துட்டு வீட்லேயே வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் காயின் கலெக்ட் பண்ணுற விஷயத்தை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் காயின்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த காயின்ஸை கொண்டு போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து காட்டுங்க. உங்கள் ஃப்ரெண்டோட ஃபேமிலியில் யாராச்சும் வந்து ஃபாரினில் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லி ஃபாரின் காயின்ஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணுங்கள். காயின் கலெக்ஷன்ன்றது நம்ம மட்டும் கிடையாது, நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா தான் அந்த கலெக்ஷன் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து மாறும். நீங்கள் கலெக்ட் பண்ணுற காயின்ஸ் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. காயின்ஸ் மற்றும் கரன்சியை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.